ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawill health mix aurawell.in வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.
Welcome to Auroville சத்துமாவு வழங்கும் Positivitea. மருத்துவர்கள் எழுதி கொடுக்கறதுல இருந்து இந்த கம்பெனி மாறி இருக்கு, இது வேற மாத்திரை இருக்கு தரவா அப்படின்லாம் ஃபார்மசிஸ்ட் சொன்னாங்கன்னா அதுவுமே நம்ம வாங்கக்கூடாதா? நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதையே தான் வாங்கி பாப்பா கொடுக்கணுமா?
நீங்கள் இப்போ அந்த ஃபார்மசி கிட்ட இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அவன் எனக்கு ஒரு இந்த இதில் 10 இருக்குது, இதை எடுத்து கொடு, இதில் 5 இருக்குது, இதை எடுத்து கொடு, அப்படி மாற்றி மாற்றி தான் கொடுக்க போகிறானுங்க.
நம்ம இமீடியட்டாக ஏதோ பக்கத்தில் இருந்து அதை முழுங்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த குழந்தைய தலைகீழ தட்டி இப்படி வயிற்றை தட்டி கொடுக்குறதோ, இல்லை வாய்க்குள்ளே விட்டு என்ன விட்டுருக்குன்னு எடுக்கிறதோ, ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி தொண்டையில் ஏதாவது இப்படி பண்ணுறதோ, இந்த மாதிரிலாம் ஆஸ் அ பேரண்ட்டாவோ கிராண்ட் பேரண்ட்டாவோ அங்கிள் ஆண்டியாவோ இதெல்லாம் செய்யலாமா டாக்டர்?
ஒரு கேரட் சாப்பிட்றாங்கன்னா சோக்காச்சுன்னு வச்சுங்களேன், உள்ளே போனால் கூட நம்ம எக்ஸ்ரே எடுத்தால் கூட தெரியாது கேரட்டு, ஏன்னா வெஜிடபிள் தெரியாது, சரிங்களா?
கேரட்டை
பிளாஸ்டிக் தெரியாது, ஒரு அயன் மெட்டல் அது மாதிரி இருக்கும்போது தான்.
நைட் ஆனால் அழுகுறாங்க, நைட்டு நம்மளால் தூங்க முடியலை, இதுதான் குழந்தைங்க கிட்ட ஒரு பெரிய அக்கப்போரா இருக்குது, இதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்டுவா அப்படின்னு சொன்னாங்க. என்ன டாக்டர் பண்ணலாம்?
நம்ம ஏஜை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்லீப் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும் சார். இப்போ நீங்கள் பிறந்த குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டைமிங் கிடையாது. நம்ம 2 மணி நேரத்துக்கு எழுந்து ஃபீட் பண்ண போகிறோம், 3 மணி நேரத்துக்கு எழுந்து ஃபீட் பண்ண போகிறோம். ஒன்ஸ் அந்த ஏஜை கிராஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 6 months ஆச்சு, 9 months ஆச்சுனாவே அவங்க ஸ்லீப் பேட்டர்ன் டோட்டலாக சேஞ்ச் ஆகும்.
பேரண்ட்ஸ்னால அழுகையை வச்சு என்ன பிரச்சனைக்காக அழுகுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
சரி, அழுகையை பொறுத்த வரைக்கும் 2 விதமான விஷயம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கர் கிரை, அதாவது பசிக்காக அழுகிறது. ரெண்டாவது வந்து டிஸ்கம்ஃபர்ட் கிரை, ஏதோ ஒரு அவனுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, அது வலியாக இருக்கட்டும், இல்லை வேதனையாக இருக்கட்டும், இல்லை what ever it is, அது டிஸ்கம்ஃபர்டபுள் இருக்குது. ரெண்டே விதமான கிரை தான்.
என் பையனும் ஒரு பிரக்யானந்தா மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ அந்த ஸ்கில்லு டெவலப்மெண்ட் அது இதுன்னு சொல்லி ஒரு ப்ரெஷரைஸ் பண்ணுறோமோ. இன்றைக்கி ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கேங்க. எனக்கு என்னென்னா, எனக்கு முன்னாடி இந்த விளையாட்டு ஜாமான்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஒரு கிண்டர் கிளினிக்கு வந்திருக்கோங்க. சென்னையில் Dr Rams Kinder Clinic நம்ம வந்திருக்கோம். அதனுடைய ஃபவுண்டர் மருத்துவர், குழந்தைகள் மருத்துவர் முக்கியமாக திரு மோகன்ராம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு இந்த குழந்தை வளர்ப்பு பற்றி, குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம எப்படி பேரண்ட்டாக இருக்கணுங்கிறத பற்றி, எப்படியெல்லாம் வளர்க்கணும், எப்படியெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா வடநாட்டில் சமீபத்தில் ஒரு 22 குழந்தைங்க ஒரு காஃப் சிரப் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்ற செய்தியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அப்போ நம்ம வந்து இந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்க போகும்போது இல்லை மருத்துவரை பார்க்கும்போது என்னென்னலாம் நமக்கு தெரியணும், குழந்தைங்க நைட்டு மட்டும் அழுதுகிட்டே இருக்காங்கன்னா என்ன, குழந்தைகளுடைய ஒவ்வொரு அழுகைக்கும் என்னென்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு சோஷியல் மீடியாலாம் நிறைய பீக்கில் இருக்கும்போது ஏதோ ஒரு ப்ரெஷர், அன்னெசரி ப்ரெஷர் நம்ம குழந்தைங்க மேலே போடுறோமா, அது பின்னாடி எப்படியெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த மாதிரி நிறைய விஷயம் முக்கியமான தகவல்கள் இளம் பெற்றோர்களுக்கு நான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வாங்கி தரேங்க. ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பாசிட்டிவிட்டி ப்ரில்லியண்ட்டாக வரும்னு நான் மிக உறுதியாக நம்புகிறேன். சார், நம்ம ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், எனக்கு முதல் கேள்வி இதுதான்.
நம்ம வந்து மெடிக்கல் ஷாப்பில் எனக்கு தலைவலி காய்ச்சல்னா மாத்திரை வாங்கி வாங்கி போட்டு போட்டு பழகுன ஒரு தலைமுறை. அப்படி தான் நம்ம வந்து எல்லாமே செஞ்சுருக்கோம். டாக்டர்கிட்ட போகிறதுங்கிறதே ரொம்ப அரிது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே என்னுடைய குழந்தைக்கும் நான் ஃபாலோ பண்ணலாமா டாக்டர்?
சார், இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுக்கு நம்ம அதுதானே சார் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கே நம்மளுக்கு ஒரு தலைவலிக்குது, ஒரு ஃபீவர்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போகிறது வரைக்கும் நம்ம நேராக போய் ஃபார்மசியில் போவோம், 2 சிரப் வாங்கி கொடுப்போம். அது சரியாகலை அப்படின்னும் போது தான் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். அது இன்றைக்கி நான் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வந்து ப்ராக்டிஸ் தான் அது. அதனால் அது பிரச்சனை கிடையாது. பட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்குற மருந்து வந்து நம்ம பாப்பாவுக்கு ஒத்துக்குமா? பெரியவங்க பரவாயில்ல, எனக்கு தலைவலிக்குது, நான் சாப்பிட்டேன் சரியாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு வலிக்குது, நான் மருந்து சாப்பிட்டேன் சரியாகலை. பட் குழந்தைங்க எப்படி சொல்லுவாங்க? அவங்க எதுவுமே தெரியாது. ஆஸ் அ பேரண்ட் நம்ம கொடுக்குறத அவங்க சாப்பிட போகிறாங்க. அது சரியாகுதா சரியாகலையான்றது வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும், கிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்மசியில் போய் நீங்கள் மருந்து வாங்குறத விட நீங்கள் ஒரு டாக்டர் மீட் பண்ண ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா, ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆக போதா போய் அவங்கள மீட் பண்ணுறதுல, இல்லை ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆக போதா போய் மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கி கொடுக்குறது பெட்டர். ட்ரக் அப்யூஸ்ன்றது வேண்டான்றது நான் நினைக்கிறேன்.
அதுதான் இப்போ அந்த ஒரு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. 22 குழந்தைங்க ஒரு காஃப் சிரப் வந்துட்டு குடிச்சிட்டு இறந்துட்டாங்கன்னு வடநாட்டில். அதுதான் அதை ஒட்டி தான் நான் இதை பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதை பற்றின அவேர்னஸ். இப்போ அந்த மாதிரி மருத்துவர்கள் எழுதி கொடுக்கறதுல இருந்து இந்த கம்பெனி மாறி இருக்கு, இது வேற மாத்திரை இருக்குது தரவா அப்படின்லாம் ஃபார்மசிஸ்ட் சொன்னாங்கன்னா அதுவுமே நம்ம வாங்கக்கூடாதா? நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதையே தான் வாங்கி பாப்பா கொடுக்கணுமா?
Better sir. இப்போ ஒரு காஃப் சிரப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காஃப் சிரப் பற்றி பேசுனா நம்ம காஃப் சிரப் பற்றி பேசுவோம். இப்போ காஃப்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 விதமான காஃப் இருக்கும். ஒன்று வந்து சளியோடு இருக்க காஃப் இருக்கும், இல்லை வெறும் வறட்டு ட்ரை காஃப் அப்படின்வாங்க, அது மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம டாக்டர்ஸ் என்ன தெரியும், பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, இல்லை சார் வறட்டுமலாக இருக்குது, இல்லை ட்ரையாக இருக்குது அப்படின்வாங்க. நீங்கள் இப்போ அந்த ஃபார்மசி கிட்ட இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அவன் எனக்கு ஒரு இந்த இதில் 10 இருக்குது, இதை எடுத்து கொடு, இதில் 5 இருக்குது, இதை எடுத்து கொடு, அப்படி மாற்றி மாற்றி தான் கொடுக்க போகிறானுங்க. ஆனால் நீங்கள் டாக்டர் கிட்ட போய் பார்த்தா தான் இந்த இதுக்கு நம்ம ஆஸ்கல்டேட் பண்ணிவிட்டு இவனுக்கு இல்லை உண்மையான நெஞ்சில் சளி இருக்குது, இல்லை உண்மையாக நிமோனியா ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை நார்மலாக ஒரு வீசிங் இருக்குது, இல்லை ஒரு ட்ரை காஃபாக இருக்குது, தொண்டை ட்ரையாக இருக்கிறதால காஃபாக இருக்குது, ஒரு டீஹைட்ரேஷனால காஃபாக இருக்குது, இல்லை நார்மலாக சும்மா ஒரு வைரலால் காஃப் இருக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மருந்து கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த கொடுக்கும்போது நீங்கள் ஃபார்மசியில் போய் வாங்குறீங்க. வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான், சார் இதுக்கு பதிலா இது ஒரு சப்ஸ்டியூட் இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அது உண்மையான வாங்கினமா இருக்கும்போது பேரண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் தான் வரும், என்னடா அது டாக்டர் இது எழுதி கொடுத்தாங்களே இது இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி எடுத்து வந்து டாக்டர்கிட்ட காட்டுவாங்க, டாக்டர் இதுதான் இது கொடுத்தாங்க, இது நான் வாங்கிட்டோமா அப்படின்னு. ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம்னா வாங்கிக்கோங்க, அதனால் எதுவும் விஷயம் இல்லை. நல்ல பிராண்டடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு கம்பெனியாக இருக்குது, நல்ல ஒரு குவாலிட்டி செக் பண்ணியிருக்காங்க, எதுவும் ப்ராப்ளம் இல்லாத வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ இது ஒரு 2 ரூபாய் கம்மியாக இருக்குது, ஒரு 5 ரூபாய் கம்மியாக இருக்குது, நம்ம இதில் வாங்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு தகுந்த மருந்து தானே இருக்கும். அது நம்ம எதுவும் இது பண்ண முடியாது இல்லை, நம்ம அதுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்கும், அதுக்கு தகுந்த இது இருக்கும். இந்த மருந்து போட்டு எனக்கு 10 நாள் சரியாகுது அப்படின்னா இந்த மருந்து போட்டு 20 நாள் சரியாக போகுது, இந்த மருந்து போட்டு 2 நாள் சரியாக போகிறோம், இது போட்டு 3 நாள் சரியாக போகுது. எங்கே நம்ம இது காம்ப்ரமைஸ் பண்ணுறோமோ அங்கே ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் நடந்துட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா, if you ask me then நேராக வந்து டாக்டர் கொடுத்த மருந்து வாங்குறது பெட்டர் ஒன்று. ரெண்டாவது, இல்லை நீங்கள் ஃபார்மசியில் தான் போய் வாங்கணும், வேறு நான் டாக்டர் மீட் பண்ண முடியல, நான் பாப்பாவை கூப்பிட்டு போனேன், என் வீட்டில் பெரியவங்க வரணும், எங்கள் ஃபாதர் வந்து வேலைக்கு போயிருக்காரு வரணும் அப்படின்னும் போது நியர்பை ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஜுரமாக இருந்தோ இல்லை ஒரு நார்மல் சளி மருந்தோ வாங்குறதுல தப்பு கிடையாது. பட் வாங்குறது ஒரு நல்ல பிராண்டாக வாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பிராண்டாக வாங்கினீங்கன்னா பெட்டர். இல்லை டாக்டர் வந்து முன்னாடி ப்ரெஸ்கிரிப்ஷன் இப்போ தான் எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகிடுச்சு, எல்லாமே டாக்டர் டிஜிட்டல் தான் கொடுக்க போகிறாங்க, யாரும் முன்னாடி எழுதி எழுதி சுற்றி இதெல்லாம் போகிறது கிடையாது. எல்லாம் ப்ரெஸ்கிரிப்ஷன் எலிஜிபிளாக தான் இருக்கணுன்றாங்க. அதை எடுத்து போய் காமிச்சார், சார் போன வாட்டி எனக்கு டாக்டர் இது கொடுத்தாங்க, எனக்கு இந்த மருந்தை கொடுங்க, நான் ஈவினிங் போய் டாக்டர் பார்த்துக்கிறேன், அது பெட்டர். அதை மாதிரி பண்ணுறது சேஃப்.
Fine, okay doctor. இப்போ வந்துட்டு இந்த மருந்து மாத்திரை இந்த விஷயத்தில் நம்ம வந்துட்டோம். இப்போ அடுத்து நான் ஒரு முக்கியமான கேள்வி, நான் குழந்தை மருத்துவர்களை சந்திக்க போகிறேன்னு சொல்லி சமீபத்தில் குழந்தை பிறந்தவங்க கிட்டலாம் பேசி ஒரு ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட என்ன நிறைய வந்துச்சுன்னா, பகல் ஃபுல்லாக முழிச்சிருக்காங்க, நைட்டு ஐ மீன் பகல் ஃபுல்லாக தூங்குறாங்க, நைட் ஆனால் முழிச்சிடுறாங்க, நைட் ஆனால் அழுகுறாங்க, நைட்டு நம்மளால் தூங்க முடியலை, இதுதான் குழந்தைங்க கிட்ட ஒரு பெரிய அக்கப்போரா இருக்குது, இதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. என்ன டாக்டர் பண்ணலாம்?
நீ பிறந்த குழந்தைங்க பற்றி கேட்குறீங்களா?
கொஞ்சம் வருஷம் ஒரு 1.5 வயசில் இருக்கிறவங்க, ஒரு வயசில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறவங்க.
நம்ம ஏஜை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்லீப் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும் சார். இப்போ நீங்கள் பிறந்த குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டைமிங்கே கிடையாது. நம்ம 2 மணி நேரத்துக்கு எழுந்து ஃபீட் பண்ண போகிறோம், 3 மணி நேரத்துக்கு எழுந்து ஃபீட் பண்ண போகிறோம் அப்போனா அவங்களோட வேலையே சாப்பிட்றது, பால் குடிக்கிறது, தூங்குறது, அந்த விஷயம் தான் இருக்கும். ஒன்ஸ் அந்த ஏஜை கிராஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 6 மந்த்ஸ் ஆச்சு, 9 மந்த்ஸ் ஆச்சுனாவே அவங்க ஸ்லீப் பேட்டர்ன் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அவங்க ஃபுல்லாக காலையில் ஃபுல்லாக விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்க யாரும் அவங்க கூட விளையாடணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த பேட்டர்ன் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். முன்னாடி காலையில் விளையாடிட்டு இருப்பாங்க, நைட் டைம் தூங்கணும் போது அப்போ தான் பேரண்ட்ஸ் எதாவது விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. 1 இயர் ஆகுது, நடக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது அவன் தூங்கினா தான் இருக்கான், எழுந்தானா நடந்துகிட்டே தான் இருப்பான், ஓடிட்டே தான் இருப்பான், யாரையாச்சும் ட்ரபிள் பண்ணிகிட்டே தான் இருப்பான். அது அவங்களோட ஜெனட்டிக் தான், அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் இருப்பாங்க. பட் நம்ம என்ன பண்ணணும், இல்லை சார் என்னோட குழந்தை ஒரு 1.5 வயசு ஆச்சு, 2 வயசு ஆச்சு, அவனை நான் ஸ்லீப் பேட்டர்ன் செட் பண்ணி கொடுக்கணும், நைட் ஆனால் தூங்க வைக்கணும், காலைல ஆனால் கொஞ்சம் இது பண்ணணும்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். நம்ம ஹேபிட்டை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அவனுக்கு. இது மாதிரி ஒரு 8 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு படு அப்படின்னு சொல்லி நம்மள போய் அவங்க கூட படுத்து தூங்கினா தான் ஓகே இது தூங்குற டைம் அப்படின்றது அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும், இது விளையாடுற டைம் அப்படின்றது அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், காலையிலையும் விளையாடுவான், நைட்டும் விளையாடுவான், நினைக்கும் போது டயர்ட் ஆகும்போது தூங்குவான், திருப்பி விளையாடுவான். அது மாதிரி தான் ஈவன் இப்போ பெரியவங்க அடல்ட்டே அப்படி தானே பண்ணுவோம். நம்ம தூங்க வரும்போது தானே தூங்குறோம், இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டு நல்லா தூங்கும் போது தான் கம்முன்னு தூங்குறோம். கிட்ஸ் are not this, அதே தானே சேம் தானே, அதுவும் அவங்க தானே பண்ண போகிறாங்க. ஆனால் நம்ம அவங்க தூங்கணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செட் பண்ணுற டைம் தான். நீங்கள் இத்தனை மணிக்கு என் பையன் 7 மணிக்கு தூங்கணும்னா 7 மணிக்கு shut off everything, just go sleep. அவன் தூங்குனதுக்கப்புறம் you go do whatever you want do, that's different issue. இல்லை எனக்கு 8 மணிக்கு தூங்கணும், 9 மணிக்கு தூங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணால் தான் இது ஆகும். நைட்டு ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்கான் சார், காலையிலலாம் நல்லா தூங்கிட்டு இருக்கானா, நைட்டு ஃபுல்லாக விளையாடினா காலைல தூங்க தானே செய்வான். அதை கட் பண்ணால் தானே எதுவும் மாற முடியும். எதுவுமே மாறாமல் எனக்கு காலையிலேயும் தூங்கணும் நைட்டும் தூங்கணும்னா not possible.
அப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு எப்படி இருக்குன்னா டாக்டர், பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டையே அது அப்படியே டோட்டலாக மாற்றும், நமக்கே ஒரு புது பிறவி நம்ம எடுத்த மாதிரி இருக்கும் பேரண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இப்போ அந்த பொண்ணு அந்த பையன் ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கோ இல்லை 8 மணிக்கோ நான் தூங்க வைக்கணும்னு நினச்சா நானும் தூங்கணும், அது முழிச்சிருக்கும் போது நான் முழிச்சிருக்கணும், அது விளையாடணும்னு நினைக்கும் போது நான் விளையாடணும். அப்போ செல்ஃப் டிசிப்ளின் எனக்கும் கொஞ்சம் கூடுதே டாக்டர் இதில்.
கண்டிப்பாக அதுதானே சார் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஆஹா,
அது கண்டிப்பாக அது ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க தானே செய்யும். நம்மளுக்கு கூட it's not only responsible for you. உங்களுக்கு வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி அவங்களோட ஹேபிட் வேறையாக இருக்கும். காலையில் எழுந்தமா நியூஸ் பேப்பர் வரணுமா, டீ காஃபி குடிச்சமா தூங்கணுமான்னு. ஆனால் ஒரு வீட்டிலே ஒரு பேரன் பேத்தி இருந்தான்னு வச்சுக்கோங்க, டோட்டலாக அவங்க சர்க்கிளே மாறிடும், அவங்க லைஃபே மாறிடும். அவங்க பேசிக்காக அந்த குழந்தை பின்னாடியே சுற்றுறது, அவங்க பின்னாடி சுற்றுறதுன்னு அப்படி மாறிடும். That is how the responsibility sir. அதனால தான் நீங்கள் as a new parents, young பேரண்ட்டாக இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா get ready for the responsibility. அவ்வளோதான். அவங்களோட இனிமேட்டு அந்த மீ டைம் கீ டைம்லாம் ஒன்றும் கிடையாது. My baby time, அவ்வளோதான். அவன் எப்போ தூங்குறானோ தூங்கு, எப்போ விளையாடினாலும் விளையாடு, அவ்வளோதான். அதை தான் நீங்கள் டிசிப்ளின் பண்ணீங்கன்னு வச்சுங்க, you are safe. நீங்கள் டிசிப்ளின் பண்ண ஓகே என் பையன் வந்து 8 மணிக்கு தூங்கிடுவான் அப்படின்னா உங்கள் லைஃபே மாற்றிக்கலாம். சரி 8 மணிக்கு மேலே இது நான் என் வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. 9 மணிக்கு மேலே தூங்குவான்னா அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். இல்லை நான் எப்போ பால் குடிப்பான்னு எனக்கு தெரியாது, எப்போ தூங்குவான் எனக்கு தெரியாதுன்னா then you are in trouble. அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பண்ணணும்.
இப்போ இந்த பிறந்த குழந்தைக்கு நம்ம வருவோம் டாக்டர். இப்போ பேச தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு என்ன தேவைன்னு நான் சொல்லிடுவேன். பேச தெரியாத குழந்தைக்கு அழுகை தான் மொழி. அப்போ ஒவ்வொரு அழுகைக்கும் இதுதான் காரணம் நம்ம புரிஞ்சுக்கலாமா? எனக்கு வந்துட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி என்னமோ செய்யுது அப்படின்றதுக்கு ஒரு அழுகையும், ஹங்கருக்கு ஒரு அழுகையும், இல்லை எதையாவது எடுத்து முழுங்கிட்டேன்னா அதுக்கு ஒரு அழுகையும், இப்படிலாம் அழுகையில் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா? பேரண்ட்ஸ்னால அழுகையை வச்சு என்ன பிரச்சனைக்காக அழுகுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாக சார். ஆஸ் அ மதர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அது முடியும். சரி, அழுகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான விஷயம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹங்கர் கிரை, அதாவது பசிக்காக அழுகிறது. ரெண்டாவது வந்து டிஸ்கம்ஃபர்ட் க்ரை. ஏதோ ஒரு அவனுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, அது வலியாக இருக்கட்டும், இல்லை வேதனையாக இருக்கட்டும், இல்லை what ever it is, அது டிஸ்கம்ஃபர்டபுள் இருக்குது. ரெண்டே விதமான க்ரை தான். அது என்ன நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணவே போதும். ஆஸ் அ பீடியாட்ரிஷனாக பொறுத்தவரைக்கும் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா crying baby is a good baby. அழுதுட்டானா okay, பாப்பா அழுதுட்டு இருக்காங்க, ஓகே, அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப அவனுக்கு ஒரு சீரியஸாக இருக்காங்க, ஒரு சிக்காக இருக்காங்க, அவனுக்கு கண்டிப்பாக அவனுக்கு அட்டென்ஷன் தேவைன்னா அவன் அழுக மாட்டான். Is exhausted all his energy. அந்த டைமில் இருக்கும்போது தான் அவனுக்கு நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு போவேன். அழுகுறானா சரி அழுகட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை கம்ஃபர்ட் பண்ணி கூட்டுவாமா அப்படின்றவர். ஆஸ் அ பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் உங்களுக்கே தெரியும் எதுக்காக அழுகுறான்றது தெரியும். ஆனால் எல்லா அழுகைக்கும் வந்து பால் கொடுத்தா சொல்யூஷன் தான், கொஞ்ச நேரம் கம்ஃபர்ட் ஆவாங்க. ஆனால் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அது ஒரு ஃபீடிங் மட்டும் வந்து சொல்யூஷன் கிடையாது. அப்போ அதையும் மீறி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ தான் mother will realise, okay, this is not hunger cry, இது வந்து வேறு டிஸ்கம்ஃபர்ட்டால் வரக்கிறது தான், ஒரு வலியால் வர இது தான் அப்படின்றது தெரியும். அது over period of time as a parent, as a grand பேரண்ட்ஸ்க்கு அது தெரிஞ்சது தான்.
இப்போ எதையாவது எடுத்து முழுங்கிட்டாங்கன்னா டாக்டர், இப்போ அப்போ அந்த நேரத்தில் அழுவாங்க வைப்பாங்க. நம்ம இமீடியட்டாக ஏதோ பக்கத்தில் இருந்து அதை முழுங்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த குழந்தைய தலைகீழ தட்டி இப்படி வயிற்றை தட்டி கொடுக்குறதோ, இல்லை வாய்க்குள்ளே விட்டு என்ன விட்டுருக்குன்னு எடுக்கிறதோ, ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி தொண்டையில் ஏதாவது இப்படி பண்ணுறதோ, இந்த மாதிரிலாம் ஆஸ் அ பேரண்ட்டாவோ கிராண்ட் பேரண்ட்டாவோ அங்கிள் ஆண்டியாவோ இதெல்லாம் செய்யலாமா டாக்டர் குழந்தைக்கு?
சார், ஒரு 7 மாதத்துக்கு அப்புறமாவே குழந்தைங்களோட ஹேபிட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வாயில வைக்கிறது தான். ஒரு 7-8 மந்த்ஸ் ஆச்சுனாவே போதும். அது வந்து நீங்கள் சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், ஒரு டாயாக இருக்கட்டும், ஒரு பேட்டரியாக இருக்கட்டும், ஒரு சின்ன பேப்பராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு 8 மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வாயில வைக்க வேண்டியது தான். அதை நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது, நம்ம கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு திங். ஆனால் வாயுவில் எடுத்து போட்டுட்டாங்க, அதை விட்னஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஒன்று நீங்கள் சைடில் போடுறதோ, திருப்பி வச்சு தட்டுறதோ, வாய்க்கு திறந்து பார்க்கும்போது வெளியே தெரிஞ்சிச்சுன்னா எடுங்க. பிளைண்ட் ஸ்வீப் பண்ணக்கூடாது. ஏன்னா உள்ள பிளைண்ட் ஸ்வீப் பண்ணால் நீங்கள் உள்ள இன்னும் தள்ளிடுவீங்க, இன்னும் மோசமாக போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு கேரட் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபிங்கர் ஃபுட்ஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு 8-9 மாதம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு கேரட் சாப்பிட்றாங்கன்னா சோக்காச்சுன்னு வச்சுங்களேன், உள்ளே போனால் கூட நம்ம எக்ஸ்ரே எடுத்தால் கூட தெரியாது கேரட்டு, ஏன்னா வெஜிடபிள் தெரியாது, சரிங்களா?
கேரட்டை.
பிளாஸ்டிக் தெரியாது, ஒரு அயன் மெட்டல் அது மாதிரி இருக்கும்போது தான் எக்ஸ்ரே எடுத்தாலும் தெரியும். அப்போ இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ பேரண்ட் ஏதோ முழுகிட்டான்னு தெரியும், ஆனால் என்னன்றது தெரியும். நீங்கள் வாயில மட்டும் சொல்கிறீங்க. ஒரு சில குழந்தைங்க மூக்கில் போட்டு வருவாங்க, ஒரு சிலர் வந்து காதில் போட்டு வருவாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? வேறு எதுவுமே ஆப்ஷனே கிடையாது. அது மாதிரி போட்டுட்டாங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அப்படி இல்லைனா பக்கத்தில் இருக்க டாக்டர் கிட்ட தான் கூட்டு போய் பார்க்கணும். அதுதான் எக்ஸ்பர்ட் வந்து கொஞ்சம் தேவை பண்ணணும். ஆனால் நம்மள தான் கொஞ்சம் விஜிலண்ட்டாக இருக்கணும். கீழே இருக்க பொருள் கண்டிப்பாக ஏதாவது வாயிலே காதில் மூக்கில் போயிட்டு தான் இருக்கும், ஒரு ஆப்ஷனே கிடையாது. Keep the area clean as much as possible. அதனால தான் குழந்தைங்களுக்கு வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாய் இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு பேட்டரி மட்டும் போட்டிருப்பாங்க, ஒரு பட்டன் பேட்டரி மட்டும் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லா டாயிலும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி வச்சிருப்பாங்க, where the kids cannot open அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்து இது வந்து காமனான விஷயங்கள், எடுத்து வாயில போடுறது.
I have seen ஒரு தலையில் பெரிய இவ்வளோ பெரிய கிளிப் அதெல்லாம் நம்ம எப்படி சாப்பிடுவோன்னே தெரியாது, பாப்பா முழுங்கிட்டு வருவாங்க. இவ்வளோ பெரிய பேட்டரி, ஆமாம் இவ்வளோ பெரிய பேட்டரி எடுத்து முழுங்கிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன, அதெல்லாம் எக்ஸ்ரே எடுத்து தான் தெரிஞ்சுக்கும். எக்ஸ்ரே எடுக்காமல் வெறும் பிளாஸ்டிக் மட்டும்தான் சுத்தமாக தெரியாது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறமா சளி வந்துகிட்டே இருக்கும். என்னடா வந்துகிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதாச்சும் இருக்கும், வெறும் அந்த பட்டாணி மூக்காட்டில் அது மாதிரிலாம் இருக்கும். அப்போ ஸ்கோப்பி போட்டு பிராங்கோஸ்கோப்பி போட்டு அதான் எடுக்கணும். நீங்கள் இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வாய் உள்ளே போச்சு வயிற்றுல போச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அதே லங்ஸில் போச்சுன்னா இரும்புவாங்க, சோக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஆஸ் எ பேரண்ட் நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி விட்னஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாயை திறந்து பாருங்கள், இருந்துச்சுன்னா எடுங்க, இல்லையா கொஞ்சம் லைட்டாக முதல்ல போட்டு தட்டி பாருங்கள், சம்டைம்ஸ் வாமிட் எடுக்கிறான்னா பாருங்கள், that will be better. ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பனானா கொடுப்பாங்க. பனானா கொடுத்த வாயில் அப்படியே இது போகணும்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குது, ரவுண்ட் ஆப்ஜெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பனானா கொடுத்தா கிளியர் ஆகும். இதே கொஞ்சம் ஷார்ப் ஆப்ஜெக்டாக இருக்குது, ஒரு பின்னாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், எங்கேயோ போய் ஸ்டக் ஆகி தானே நிற்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அதனால் it is not advisable. அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் இது கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஜஸ்ட் லைக் that ஏதாச்சும் வாயில் போட்டுட்டாங்கன்னா please go to the hospital nearby to get it
அப்போ வந்துட்டு குழந்தைங்க கைக்கு எட்டாத வகையில் தான் எல்லாமே வச்சுருக்கணும், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
better. 100%.
அப்போ யாராவது.
இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி நான் முன்னாடி பேசணும்ல, இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஆமாம். இப்போ எனக்கு ஒரு முக்கியமான கொஷின் டாக்டர், இது கொஞ்சம் சோஷியலியும் இதுக்கான ஆன்சர் நீங்கள் எனக்கு கொடுங்க. என்னென்னா, இன்னைக்கு தேதிக்கு கொஞ்சம் ப்ரெஷர் வந்து எக்ஸ்ட்ரா குழந்தைங்க மேலே நம்ம போடுறோமோ, எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறோமோ. ஏன்னா நார்மலாக ஒரு குழந்தை பிறக்குது, அழகாக அது வளருது, அது என்ன பார்க்குதோ அதில் இருக்குது, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிடுது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம் போது வருது அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க நிம்மதியாக எந்த வித ப்ரெஷர் இல்லாமல். ஏன்னா ஒரு 18 வயசு 20 வயசுக்கு மேலே ஆச்சுனாலே எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் ப்ரெஷர் டிப்ரெஷன் ஆச்சா பூச்சா ஓடணும் ஜெயிக்கணும் ஆகும்னு இருக்கும். அந்த குழந்தை பருவங்கிறதே எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக சிறகடிச்சு பறக்கிற அந்த பருவம். அந்த பருவத்தில் இந்த டிவியில் அந்த பொண்ணு இப்படி பேசுது, டிவியில் இந்த பொண்ணு இப்படி பாடுது, இவங்கெல்லாம் திருக்குறளை தலைகீழ 1330 குறளையும் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு எந்த கொடி நாட்டினுடைய கொடியை காட்டினாலும் அதை சொல்லுது, இப்படி என் மயனும் என் மகளும் ஏதாவது ஒரு டேலண்டடாக வரணும், 16 வயசுல இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி விளையாடிடணும், வேற லெவலில் இருக்கணும், என் பையனும் ஒரு பிரக்யானந்தா மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ அந்த ஸ்கில்லு டெவலப்மெண்ட்டு அது இதுன்னு சொல்லி ஒரு ப்ரெஷரைஸ் பண்ணுறோமோ இன்னைக்கு தேதிக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
சார் இதில் வந்து சோஷியல் மீடியான்றது வந்து பெரிய இம்பேக்ட் தான் sir. I don't deny that, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 15 18 வயசில் தெரிஞ்ச விஷயம்லாம் இப்போ 5-6 வயசுலேயே குழந்தைங்களுக்கு தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கீங்க, நான் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கேன், யார்கிட்ட பார்த்தோம், எங்கேருந்து பார்த்தோம்? நாங்கள் போய் பார்பர் கட் பண்ணுறோம், இது போகிறோம், இல்லைனா என்ன பண்ணுவோம், ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு இது மாதிரி வேணும் அது மாதிரி வேணும் நம்மளே இன்சஸ் பண்ணிட்டுருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா குழந்தை வளரும் போது வளரும் போது நம்ம என்ன பண்ணுறோம், சரி ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கிரிக்கெட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதை வந்து நான் குழந்தைங்களுக்கு திணிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அவன் ஃபாதர் ஆஸ் அ பேரண்ட் கிரிக்கெட் எனக்கு பிடிக்கும், நான் 2 வாட்டி பார்க்குறேன் மேட்ச் பார்க்குறேன் அப்படின்னு என் கூட உட்காந்து என் பையன் பார்ப்பான், சரிங்களா? அது ஓகே, that is fine. நான் ஃபுட்பால் பார்க்குறேன்னா என் பையன் கூட உட்காந்து பார்க்குறேன், அது ஃபைன். ஆனால் இல்லை நீ ஃபுட்பால் பாரு, பின்னாடி வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆவ அப்படி, நீ கிரிக்கெட் பாரு வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆவ, அதுதான் இம்பேக்ட்.
He may not like it. அவனுக்கு பிடிக்காது இல்லை. அவனுக்கு ஃபுட்பால் பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், கிரிக்கெட் பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், நல்லா படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், செஸ் பிடிக்கலாம். எல்லாரோட இம்பாக்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வளர வளர தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிட்டு பாருங்களேன். நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நான் டெர்மட்டாலஜிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். வேலையே கிடையாது, சும்மா பார்த்துலாம், ஓகே டெர்மட்டாலஜிஸ்ட் ஆகிடலாம் அப்படின்னு. அப்படியே செகண்ட் இயர் வந்துச்சு, இஎன்டி டாக்டர் பார்த்துலாம் அப்படின்னு. தேர்ட் இயர் வந்துச்சு, ரேடியாலஜி ஆகிடலாம்பா தான் பெஸ்ட்டு அப்படின்னு. நாலாவது வந்து ஆர்த்தோ டாக்டர் ஆகலாம்பா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ என்னோட கரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சேஞ்ச் ஆகிடும். யாருக்கு தெரியும் நான் கடைசியில் Pediatrician வருவேன்னு சொல்லிட்டு. So it's all depends. அதே மாதிரி தான் குழந்தைங்க வளர வளரனா அவங்களோட டேஸ்ட்டு, அவங்களோட விஷ், அவங்களோட ஆம்பிஷன் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அவனுக்கு என்ன இருக்குன்றது அவன் தான் டிசைட் பண்ணணும். ஆஸ் அ பேரண்ட் நீங்கள் என்ன பண்ணால் அவனை மோட்டிவேட் பண்ணலாம், அவனை ஸ்டிமுலேட் பண்ணலாம். That is okay. எனக்கு கிரிக்கெட் டேடி இது நல்லா கிரிக்கெட் நல்லா இருக்குது டேடி, எனக்கு இது கிரிக்கெட் ஆடணும்னு சொன்னால் சரி கிட் வாங்கி கொடு, கோச்சிங் போடு, பரவாயில்ல. டேடி எனக்கு கராத்தே பண்ணணும், போ சேர்த்து விடுங்க, பரவாயில்ல. அவன் 2 நாள் பார்ப்பான், 3 நாள் பார்ப்பான், இல்லை ஒரு வாரம் பார்ப்பான், 2 வாரம் பார்ப்பான், பிடிக்கல அடுத்தது மூவ் ஆகிட்டு இருப்பான். ஆஸ் அ பேரண்ட் நம்ம அதை தான் என்கரேஜ் பண்ணணுமே தவிர இல்லை நீ இதை தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி எனக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்தாங்க. Good parents. Mother வந்து என்னென்னா, சார் என் பையன் வந்து ஃபாதர் வந்து மொபைல் காட்டிகிட்டே இருக்காரு, எப்பயுமே இது இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு.
எத்தனை மாதம் குழந்தை?
ஒரு 4-5 months old baby. So நான் சொல்லேன், சார் இதெல்லாம் மொபைல்லாம் காக்காதீங்க, 4-5 மந்த்ஸில் என்ன சார் தெரியும் அப்படின்னு. சரி இல்லை சார், நான் என் பெரிய பையன் இருந்தான், அவனுக்கு வந்து இப்போ வந்து 5-6 இயர்ஸ் ஆச்சு, 5-6 இல்லை அவனுக்கு 7-8 இயர்ஸ் ஆச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து ஹாக்கி டீம் விளையாடிட்டு இருக்கான், is zonal player, நல்ல பிளேயராக இருக்கான். இதை வந்து நான் just started from the beginning. ஒரு 5 மந்த்ஸ்லேருந்தே நான் அவனை ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தேன், கோச் பண்ணிகிட்டே இருந்தேன், காட்டிகிட்டே இருந்தேன், வீடியோஸ் காட்டிகிட்டே இருந்தேன். So he started practising and all this thing. அதனால் இப்போ நல்ல பிளேயராக வந்துட்டான். நம்ம எதை ரேஸ் பண்ண முடியுமா, வெரி குட், ஓகே அப்படின்னு. அதனால் இந்த பையனுக்கு என்னென்னா ஃபுட்பால் காட்டிகிட்டு இருக்காரான். அதனால் மதர் சொன்னாங்க, சார் நீங்கள் எனக்கு ஃபோன் மொபைலே காட்டாதீங்கன்னு சொன்னீங்க, இவர் பாருங்க எனக்கு 4-5 மாதத்துலேருந்து இதே டெய்லி இதே காட்டிகிட்டு இருக்காரு, கேட்டால் ஓவர் பீரியட் டைம் இவர் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு இருக்கும்போது நான் ஃபாதர்கிட்ட என்ன சொல்லுவேன், நான் I can't help it. நான் இன்சிஸ்ட் தான் சார், நீங்கள் வந்து நீங்கள் அவனை கொஞ்சம் ஓவராக ஸ்ட்ரெஸ் பண்ணுங்க சார், it's too early. நீங்கள் ஒரு 4 வயசு 5 வயசு கிட்டே சொல்லுங்கள், அட்லீஸ்ட் அப்போயாவது அவன் கொஞ்சமாச்சும் புரியும். நீங்கள் வந்து there is no point in saying at 4-5 மந்த்ஸ்ல. இல்லை சார் நான் இப்போ அவனை எதுவும் இன்சிஸ்ட் பண்ணல, நான் பார்க்கும்போது என் கூட வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ that அவன் பார்க்கும்போது பார்க்கும்போது அவனுக்கு அது பிடிக்கும் சார், அவன் இன்னர் தாட்ஸை நான் ஸ்டிமுலேட் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. சரி சார் ஸ்டிமுலேட் பண்ணுறேன், நீங்கள் சொன்னீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்கள், இந்த திருக்குறள் வந்து இவ்வளோ ஓகே இருக்கான்னு சொல்லிட்டு. கரெக்ட் தான், திருக்குறள் எல்லாமே அவனுக்கு தெரியும், I don't deny that. எல்லா மேப்போட சார்ட் பண்ணும், how it's gonna impact his life. அவ்வளோ குறளை தெரிஞ்சு அந்த குறளில் இருக்க எல்லாம் அவன் ப்ராக்டிஸ் பண்ண போகிறானா? கிடையாது. நீ ஃபுட்பால் தெரிஞ்சு அவன் ஃபுட்பால் தெரியும், ஆனால் ஃபுட்பால் விளையாட போகிறானா? தெரியாது. அப்படின்னு இருக்கும்போது is trying to teach this thing. அதுதான் இம்பேக்ட், அதுதான் பேர்டன், அதுதான் நம்மளுக்கு தேவையில்லை. கண்ணை மூடி கண்ணை தர்றதுல குழந்தை வளர்ந்துருவாங்க சார். இன்றைக்கி நம்ம கூட நடக்கிறவன் நம்மளுக்கு முன்னாடி நடப்பான் கொஞ்ச நேரத்தில். அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவனை பார்த்து தான் நம்ம வைக்கணுமே தவிர அவனுக்கு நம்ம கை பிடிச்சிட்டே கடைசி வரைக்கும் கூட்டிட்டு நீ இப்படி தான் வரணும் அப்படின்னு எழுதக்கூடாது. He has a different opinion, he has different thoughts about his life. Let him go, let him enjoy his life. Why you want burden? அது வேணாம் சார், அது நல்லது கிடையாது. That's not healthy.
ஆஹா, ஏங்க ஒரு குழந்தை மருத்துவருங்க, ஒரு அற்புதமான குழந்தை மருத்துவர். ஏன்னா நான் இப்படி பேசும்போது நீங்கள் பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தேன், சார் ரொம்ப ஜோவியலாக சூப்பராக குழந்தைகளை பற்றி பேசினாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை கேளுங்க. எந்த சூழலையுமே போட்டு மண்டையில் போட்டு அழுத்தி ப்ரெஷர் பண்ணி நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறதும், அதே மாதிரி இந்த கம்பேர் பண்ணுறதுமே ஒரு சிக்கல் இல்லை சார். அந்த பையன் பாரு அப்படி படிக்கிறான், இந்த பையன் பாரு இப்படி பண்ணுறான், அவன்லாம் அந்த மாதிரி பண்ணுறான், நீ இந்த மாதிரி பண்ண மாட்டேற, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸுக்கு தானே போகிறீங்க, அவன் இது இருக்கான், நீ ஓம் பிள்ளைக்கு ஒரு தனி திறமை இருக்கும், ஓம் பிள்ளைக்குன்னு ஒன்று இருக்கும். அதை என்னன்னு சேனலைஸ் பண்ணி அதுக்கான வழிமுறைகளை நம்ம கொடுத்தோம்னா அந்த துறையில் அந்த குழந்தை மிகச்சிறந்த ஆளாக வருவார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. நீங்கள் என்ன துறையில் வருவான்னு நினைக்கிறீங்களோ அதில் போட்டு நீ பண்ணு பண்ணுன்னா வரமாட்டான். என்ன சார், இந்த பொதுவாக சொல்லுவாங்க, மீனை தூக்கி மரத்தில் விட்டு மரம் ஏறுனா கஷ்டம், சிங்கத்தை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டு நீ நீச்சல் அடிச்சுக்கிட்டே தெரியும் வாழ்நாள் போகிறானா கஷ்டம். சிங்கம்னா அது காட்டுக்குள்ளே இருக்கும், மீன்னா தண்ணிக்குள்ளே இருக்கும். அது அதுக்கு எதுவோ அதனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்தா தான் அது பழகும் அப்படிங்கிறதான் பாயிண்ட்டு. இதைத்தான் நானுமே இதில் ரொம்ப முக்கியமாக இந்த பேட்டியின் மூலமாக நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். தயவு செஞ்சு அதை நினச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதான் பாயிண்ட். சரி டாக்டர், இப்போ எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் அப்படின்னு நம்ம மைண்டில் வந்தாலே ஒரு 5 வயசு வரைக்கும் அந்த யூகேஜி அந்த கிண்டர் கார்டன் வரைக்கும் நம்ம குழந்தைகள்னே தோணுது. அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாலே இன்னைக்கு தேதிக்கு அடல்ட் மாதிரி, ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அடல்ட் மாதிரின்னு போயிடுது. பொதுவாக குழந்தைகள் அப்படிங்கிறது எத்தனை வயசு வரைக்கும் டாக்டர்?
சார் யூஸ்வலி கிட்ஸுன்றது வந்து டீன்ஸ், 18 அடலசன் அப்படின்றது வந்து 18 வரைக்குமே அது பீடியாட்ரிக்ஸ் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ என்னன்னா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, where you can have an expert opinions இது மாதிரி இருக்குது அப்படின்னும் போது we cut down at 15 or 16. ஆனால் 18 வரைக்குமே அவங்க குழந்தைங்க தான் சார். அந்த டீனை தாண்டினா தான் சார் கொஞ்சம் வந்துடும். அதனால் அப்போ விட்டுடுங்க, ஏதோ ஒரு ஜாலியாக இருக்கட்டும், let they decide their own. அந்த 18 வரைக்கும் just tell them what it is. இதுதான் பீடியாட்ரிக்னா இதுதான், இதுதான், இது இதுதான். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறது, ஒரு மோட்டிவேட் பண்ணுறது, ஒரு கைடன்ஸ் பண்ணுறது, அது எல்லாமே அந்த டீன் வரைக்கும் தான் கேட்பாங்க. அந்த 13 தாண்டாவே நம்மளை மதிக்க மாட்டாங்க, அது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் நம்ம கைடன்ஸ் வந்து டீன் வரைக்கும் இருக்கணும். எது கரெக்ட் எது ராங் அப்படின்றது ஆஸ் அ பேரண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஸ் அ டாக்டராக பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் we have a slab around, we take care of.
அதான் இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு காய்ச்சல் அடிக்குது, தருமம் பிடிக்குதுன்னா 4 வயசாக இருந்தால் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டை கூட்டு போகணும்னு தோணுது. அதே 8 வயசாக இருந்தால் நான் ஜென்ரல் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறேன்னு தோணுது. அதுதான் அந்த மைண்டை தான் நான் கேட்க வரேன். அப்படி போகும்போது உங்களுக்கு ஏதாவது அதில் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கா?
கண்டிப்பாக இருக்க தானே சார் செய்யும். ஒரு நீங்கள் ஒரு ஸ்பெஷலிட்டி, ஒரு கை உடஞ்சிச்சுன்னா ஆர்த்தோ கிட்ட போகிறதுக்கும் ஒரு சும்மா ஜென்ரல் மெடிசன் கிட்ட போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அப்படின்னு இருக்கும்போது பீடியாட்ரிக்ஸ் போது குழந்தைங்க they're not an half adult அப்படின்வாங்க. Actually kids are half an adult அப்படி சொல்லுவாங்க இல்லையா? It's they're not an half adult. அது எல்லாம் அவங்க சிஸ்டம் எல்லாமே சேஞ்ச். ஏன்னா நம்ம ஈவன் ஒரு 18 ஒரு 13 வச்சா கூட அவன் வெயிட்டு கால்குலேட் பண்ணி தான் நம்மளுக்கு அவன் மெடிசன் கொடுப்போம். ஒரு குழந்தைங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பெரியவங்க நம்ம எடுக்கிறோம், ஒரு ஃபீவர் இருக்குது, ஒரு மருந்து கொடுக்குறோம், சரியாகுது சரியாகலன்னு நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் ஒரு 5-6 வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான், அவனுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் தான் தெரியும். அவனுக்கு என்ன தெரியும், இப்போ திடீர்னு சாப்பிடுவான், போவான், வருவான், திடீர்னு நல்லா ஒரு முடியாத சமயத்தில் மம்மி எனக்கு இது வலிக்குது, மம்மி மம்மி எனக்கு அது வலிக்குதுன்னு சொல்லி அது வரைக்குமே நம்ம பார்த்துட்டு தானே இருக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டீன்ஸ் வந்து இருக்கிற வரைக்கும் நம்மகிட்ட பீடியாட்ரிக்கில் இருக்கிறது தான் பெட்டர். அதுதான் வந்து சேஃப். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு you can have a specialist effect on that. அதனால் அவங்க வந்து ஒரு குழந்தைய குழந்தையா பார்ப்பாங்க, அவங்க அடல்ட்டாக பார்ப்பாங்க மாட்டாங்க. அடல்ட்டாக நேராக வந்து பார்த்தியா ஓ அப்படின்னு அனுப்பிச்சிடுவோம். பட் குழந்தைங்கன்னா அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ஃபீவராக வராங்கன்னு வச்சுங்கன்னா அந்த ஃபீவர் மட்டும் கிடையாது, அதை சுற்றி என்ன நடக்குதுன்றது நம்ம ஒரு இம்பாக்ட் வேணும் இல்லை. ஒரு வேக்சினேஷன் என்ன போடுறாங்க, ஸ்கூலில் என்ன புள்ளி பண்ணுறானுங்க, ஸ்கூலில் நீ என்ன படிக்கிற, நான் என்ன படிக்கிறேன், அந்த இன்ட்ராக்ஷன் வந்து Pediatrician கிட்ட தானே வரும். அடல்ட் எத்தனை பேர் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் போய் டாக்டர் கிட்ட போகும்போது நீ என்னப்பா வேலை பார்க்குற, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தவிர வேலையில் என்ன இருக்குது, நீங்கள் அங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். அந்த டீன்ஸ் யார்கிட்ட அதை ஓப்பன் பண்ணுவாங்க? பேரண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட they have their own reservation.
டீச்சர்ஸ் கிட்ட ஓப்பன் பண்ண மாட்டாங்க. டாக்டர்ஸ் கிட்ட தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு உண்மையாலே அது பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, சம் பாயிண்ட் ஆஃப் டைம் அந்த ட்ரிகரில் வெளியே வரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீன்ஸோட இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். அதனால சொன்னேன், இந்த 15 to 16லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து அவங்களுக்கு இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு வலி, வயிறு வலி, கால் வலி, கால் வலி தான் வருவாங்க. ஆனால் ஆக்சுவலி அது இருக்காது. ஆனால் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதாவது இருக்கும். ஸ்கூலில் எவனா திட்டிருப்பான், ஸ்கூலில் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எதாவது விட்டு போயிருப்பானுங்க, இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்கு எங்கே சண்டை நடக்கும். அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறது Pediatrician தான் வருவோம்.
க்ரஷ் இருக்கும்.
இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்ககிட்ட தான் வரும். நீங்கள் அடல்ட் கிட்ட போகணுன்னா அந்த ஒரு பர்சனல் டச் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகும். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க. So usually 18
okay, இப்போ இந்த Pediatrician அவங்க சோஷியல் மீடியாவில் அந்த டாக்டர்ஸ்லாம் போடுற வீடியோஸ்லாம் ஒரு சிலது நம்ம பார்க்க முடியுது. செலிபிரிட்டி பீடியாட்ரிஷியன்லாம் கூட இருக்காங்க நார்த்துலலாம். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, நான் அப்பப்போ பார்ப்பேன். அந்த ஊசி போடுறதுக்கெல்லாம் பாட்டு பாடிட்டு இப்படியே பண்ணிட்டு அழகாக ஊசி போட்டுக்கிட்டு போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய கிட்ஸ் லாங்குவேஜ் அப்படின்னு ஏதாவது நீங்கள் வச்சிருக்கீங்களா? கிட்ஸ்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் ஏதாவது?
அது தானாக வரும் சார், அதெல்லாம் சொல்கிறதுல அது பார்க்கும்போது கிட்ஸ் வரணும், நம்ம கிட்ஸாக மாறிட வேண்டியதான், வேறு எதுவும் கிடையாது.
அதுதான் சொல்கிறேன்.
நம்ம புதுசாக அந்த வந்து ஒரு செலிப்ரிட்டி வீடியோ போடுறது அது வரது கிடையாது. அது இன்சைட் the door அவங்க பார்க்கும் அது கிட்ஸ் அது பொறுத்த வரைக்கும் ஒரு பேஷண்ட் வந்து உருன்னு இருப்பான், நீங்கள் அவனை தொட்டாவே அழுவான். இன்னொரு பாப்பா வந்து ஜாலியாக நம்மளை பார்த்தோன்னே சிரிக்கும். அப்படின்னு இருக்கும்போது அவங்க கிட்ஸை பார்த்தோன்னே நம்ம டிசைட் பண்ணுறது தான் சார். அதெல்லாம் அதை வந்து அதுதான் சொன்னேன், அது ஒரு பவுண்டரியும் கொஞ்சம் ரொம்ப வெரி சென்சிட்டிவ் இது இருக்கும். அதனால் அந்த பவுண்டரிக்குள்ளேயே வச்சு நம்ம இது பண்ணுறது தான். ஜாலியாக இருக்காங்களா அப்போ கூட extreme have fun, no issues. கொஞ்சம் ரிசர்வாக இருக்காங்களா அவங்கள எவ்வளோ ஃபன் எடுத்துகிட்டு வரணுன்றதும் ஒரு இதுதான் இருக்குது. அதனால் அந்த மூமெண்ட்டில் என்ன இருக்கும், இதுதான் எல்லா பாப்பாவுக்கும் இது கொடுக்கணும்னு கிடையாது, எல்லா பாப்பாவுக்கும் சிரிச்சு கிரிச்சு ஊசி போடணும்னு கிடையாது. ஒரு சில பாப்பாவுக்கு பிடிச்சி வச்சு போட வேண்டியதான், ஒரு சில பாப்பாவுக்கு சிரிச்சு வச்சு போட வேண்டியதான். That is absolutely fine.
Fine, brilliant. Thank you, thank you so much for your time doctor. Last of for a minute நீங்கள் நேயர்கள் பார்த்து நேரடியாக ஏதாவது பேசுனா you can speak to them.
சரி, என்னோட லாஸ்ட் தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்ஸை வந்து கிட்ஸாக ட்ரீட் பண்ணுங்கள். They are not an half adult. அதனால் வந்து இவனுக்கு இது கொடுத்தேன் அவனுக்கு அது கொடுத்தேன்லாம் பண்ணாதீங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்குது, ஏதோ ஒரு இஷ்யூன்னா பக்கத்தில் உங்களுக்கு ஒன்று Pediatrician இருப்பாங்க, ஒன்று கால் பண்ணுங்க. இப்போ தான் நிறைய டிஜிட்டல் சோஷியலைஸ் பண்ணி எல்லா நம்பரும் எல்லா அட்மிட்டேஷனும் இருக்குது. கால் பண்ணி கேளுங்க, இல்லை மெசேஜ் பண்ணி கேளுங்க. இல்லை முடியல ஜஸ்ட் கோ டேக், நேராக பக்கத்தில் பாருங்கள். நீங்களாக ஒரு டாக்டராக மாறிடாதீங்க. ஏன்னா எவ்ரி திங் is different. ஒரு ஃபீவரே வந்து பார்த்தீங்கன்னா 10 விதமான ஃபீவராக இருக்கும். ஒரு காஃபே வந்து பார்த்தீங்கன்னா 10 விதமான காஃபாக இருக்கும். ஒரு லூஸ் மோஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்களா ஓன் மெடிக்கேஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சதுன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது, கிளினிக் பக்கத்தில் இருக்குன்னா go and meet the doctor. அதோட ஃபார்மசியில் வந்து மருந்து வாங்கி போட்டுட்டு இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அதனால் my humble advice R ரெக்வஸ்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா, have a good touch with your pediatrician. That will help you in future.
Fine, thank you, thank you so much for your time doctor.
Thank you very much.
Thank you. இன்றைக்கி இந்த பேட்டியினுடைய டேக் அவே அப்படின்னு பார்த்தாங்க ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, அது மட்டும் நான் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னாங்க, சோஷியல் ப்ரெஷர் குழந்தைகளை உள்ளாக்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. என்னென்னா, எப்போயுமே நம்ம தேநீர் இடைவேளைக்கு நான் வேலைக்கு எடுக்கும்போதுமே நம்ம சும்மா மக்கள்கிட்ட கேட்குறது அதுதான், எந்த வேலையை 24/7 இது இப்படி பண்ணணும்ப்பா, இது இப்போ பண்ணணும்ப்பா அப்படின்னு சொன்னால் கூட இன்ட்ரெஸ்டாக நம்மளால் பண்ண முடியுதோ அதுதான் நம்மளுடைய பேஷன். அதை வேலையாக நம்ம மாற்றி அதுக்கு சம்பளம் பெறுவதாகவோ இல்லை ஒரு முதலாளியாகவோ அதில் தொழில் மாதிரி பண்ணாவோ நம்மளால் எப்பயுமே பீக்கை அட்டைன் பண்ண முடியும்.
வேற வழி இல்லாமல் நான் அந்த வேலையை பார்க்குறேன் சம்பளத்துக்காகன்னு ஒரு 15,000 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அவங்களால அந்த வேலையை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க முடியாது, அதில் வளர்ச்சியை காண முடியாது. ஆனால் சம்பளம் குறைவாக தாங்க இருக்குது, ஆனால் எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்குன்னு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நமக்கு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். அதுதான் உங்கள் குழந்தைகளுக்கும். இன்றைக்கி தேதிக்குங்க இந்த Young Parents நம்ம எல்லாரும் பயங்கர ஆம்பிஷியஸாக இருக்கும். நம்ம குழந்தையை இப்படி ஆக்கணும், நம்ம குழந்தைய அப்படி ஆக்கணும், அவங்க மூலமாக நம்மளும் பேரு புகழ் அடையணும், நம்ம அப்பா அம்மா நமக்கு எதை எதெல்லாம் கொடுக்க தவறுனாங்களோ அதெல்லாம் நான் என் குழந்தை கொடுக்கணும், ஆச்சா பூச்சான்னு எல்லாமே நினைக்கிறோம். அதுக்கான பொருளாதார வசதி நமக்கு இருக்குது, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்க முடியுது, இது எல்லாமே சரிதான், மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த குழந்தைக்கு அது பிடிக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். டெய்லி காலையில் 6 மணிக்கு நான் அவனை அந்த கிளாஸ்க்கு அனுப்பி விட்டுருவேங்க அப்படின்னா 5:30 மணிக்கு நீங்கள் போட்டு உலுக்கி எடுத்து அடித்து துவைச்சு ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் அனுப்புறீங்களா? இல்லை இங்கே போகணும் அப்படின்னாலே மொதல் நாள் நைட்டே நான் 5:30 மணிக்கு எந்திரிச்சு போக போகிறேன், அந்த குழந்தை சந்தோஷமாக தூங்குதா அப்படிங்கிறதா இங்கே பாயிண்ட். நீங்கள் அடிச்சு பிடிச்சி தான் அனுப்புவீங்கன்னா அது பிடிக்காம செய்யுதுன்னு அர்த்தம். அதே இது அவனாவே அந்த குழந்தையாவே தானாக அந்த கிட்டு வந்துட்டு நான் அதை பண்ணுறேன், நான் அது போகிறேன், எனக்கு இந்த ப்ராக்டிஸ் இப்படி போகணும் இது பண்ணணும்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குதுன்னு அர்த்தம். ஸோ 4-5 விஷயத்துக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்து அதில் எது அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு அதில் நல்ல வாய்ப்பை கொடுங்க. எந்த விதத்துல அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. குழந்தைக்கு அது அடி மனசில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் தாண்டி முடியாமல் வந்தால் தயவு செஞ்சு குழந்தை மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. நீங்களே டாக்டராக மாறி பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்லலாம் போய் மாத்திரையெல்லாம் வாங்கி செய்யாதீங்க. அதுதான் வடநாட்டில் 22 குழந்தைகளுடைய உயிரையும் பறித்து வச்சிருக்கு. இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது குழந்தைகளை வளர்ப்பில். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இன்றைக்கி மோகன்ராம் மருத்துவர்கிட்ட இருந்து நான் கேட்டு உங்களுக்கு வாங்கி தந்தேன். நிச்சயமாக இந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பாசிட்டிவிட்டி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
கண்ணக்குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன்.